Villupuram தனியார் மண்டபத்தில் நகராட்சி சார்பில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் பொதுமக்கள் தங்கள் கோரிக்கை மனுக்களை பதிவு செய்து வருவதை விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் ரா லட்சுமணன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். விழுப்புரம் நகராட்சி சார்பில் தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் பொதுமக்கள் தங்கள் கோரிக்கை மனுக்களை பதிவு செய்து வருவதை விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லா லட்சுமணன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அனைவருக்கும் அனைத்து திட்டங்களும் சென்றடைய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கிலும் அரசு துறைகளை அன்றாடம் அணுகும் பொதுமக்களுக்கு அரசின் சேவைகள் விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேரும் வகையில் சிறப்பு திட்டமான மக்களுடன் முதல்வர் திட்டத்தினை தொடங்கி வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் மக்களுடன் முதல்வர் திட்டம் துவங்கி வைக்கப்பட்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் விழுப்புரம் மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டம் தொடங்கி பல்வேறு பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் முகாம் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக இன்று விழுப்புரத்தில் ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் விழுப்புரம் நகராட்சிக்குட்பட்ட வார்டு எண் பதினொன்னு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு ஆகிய வார்டுகளில் வசிக்கும் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கைகள் அடங்கிய மனுக்கள் பெறப்பட்டு வருகின்றன. இந்நிகழ்வில் நகர்மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி பிரபு, நகராட்சி ஆணையர் ரமேஷ் மற்றும் மாவட்ட பல்வேறு துறைகளைச் சார்ந்த அலுவலர்கள் உடனிருந்தனர்.